Friends, welcome to Aarthy World. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி. அதுவும் முட்டையை வச்சு செய்ய போகிறோம். முட்டை அவியல் தான் செய்ய போகிறோம். இதை டக்குன்னு பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கை அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் ஜீரகம், ஒரு இணுக்கு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு ஆட் பண்ணி இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு பல்ஸ் போட்டு அரைச்சா போதும். அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடித்ததும் ஒரு நாலு இல்லை அஞ்சு சின்ன வெங்காயத்தை நீள் நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணி நான் வதக்கிக்கிறேன். இது செமையான சைடிஷ் ரெசிபி. இது சாம்பார், ரசம், புளிக்குழம்புன்னு எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் நான் இதை உளுந்தம்பருப்பு சோறுக்கு தான் வச்சு சாப்பிடுவேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போது ரெண்டு அவிச்ச முட்டை வச்சுருக்கேன். அதை பாதி பாதியாக வெட்டி வச்சுருக்கேன். இதையும் உள்ளே சேர்த்து ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். இது கிண்டி விட்டதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டால் போதும். அவ்வளோதான், முட்டை அவியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஈஸி அண்ட் சிம்பிளாக பண்ணிட்டோம். இதை எப்போவுமே நான் உளுந்தம்பருப்பு சோறுக்கு தான் வச்சு சாப்பிடுவேன். உளுந்தம்பருப்பு சோறில் கொஞ்சம் எள்ளு துவையலை போட்டு பிசைஞ்சு அது கூட கொஞ்சம் முட்டை அவியலை வச்சு சாப்பிட்டா ஆஹா அருமையாக இருக்கும். இந்த உளுந்தம்பருப்பு சோறும் எள்ளு துவையலும் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலனா அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Have a good day.